அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four new சிலபஸ்லேருந்து unit ஃபைவ்ல உவமையால் விளக்கப்படும் பொருள், இதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ பார்க்கலாம். உவமையால் விளக்கப்படும் பொருள்: செம்புல பெயர் நீர் போல, சேர்ந்ததன் தன்மையாதல், ஒன்று சேர்ந்திருதல். இது வந்து இரண்டு மீனிங் தரும். சேர்ந்ததோட தன்மையாதல் ஒன்று, ஒன்று சேர்ந்திருத்தல். புனையா ஓவியம் போல, அழகுபடுத்தாத வண்ணம், தீட்டப்படாத ஓவியம். காயமே அது பொய்யடா, வெறும் காற்றடைந்த பையடா. இது வந்து நிலையாமை. எரி முன்னர் வைத்தாற் போல, அழிவு வந்து உறுதி. மடை திறந்த வெள்ளம் போல, இது வந்து விரைவு, ஃபாஸ்ட்டாக வருது. செப்பு மொழி பதினெட்டுடையாள், சிந்தனை ஒன்றுடையாள். இது வந்து ஒருமைப்பாடு. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, சான்றாமை. சேற்றில் மலர்ந்த செந்தாமரை, குடிப்பிறப்பை மீறிய சிறப்பு, மேன்மை. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும், இது பாசம். வில் போன்ற புருவம். நெடும் புனலுள் வெல்லும் முதலை, இடன் அறிதல். குருட்டுப் பூனை விட்டத்தில் பாய்ந்தது போல, திறமையற்றவனோட அதிர்ஷ்டம். கண் கெட்டபின் சூரிய நமஸ்காரம், தாமதமான முடிவு அல்லது செயல். பழுமரம் நாடும் பறவை போல, பயன் பெறுதல், முயற்சி செய்தல். எள்ளினும் எண்ணெய் போல, மறைந்திருத்தல். ஒரு தாய் வயிற்று மக்கள் போல, ஒற்றுமை. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாளியை உடைத்தாற் போல, இழப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல, விரும்பியது கிடைத்தல். அரசனை நம்பி புரசனை கைவிட்டது போல, ஏமாற்றம். குரங்கின் கையில் கிடைத்த கொல்லி போல, அழிப்பது. பவளம் போல் செவ்வாய், வண்ணம். பேடிகை வாளாண்மை போல கெடும், முயற்சி இல்லாதவன். கண்ணை இமை காப்பது போல, பேணுதல். மலையை தோண்டி எலி பிடிப்பது போல, வீண் செயல். அணை கடந்த வெள்ளம் போல, வேகம் சரளமாக. கட்டுக்கடங்காத காளை போல, ஊதாரி. விழலுக்கு இறைத்த நீர் போல, பயனின்மை. ஈன்றோர் நீர்த்த குளவி போல, துன்பம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, பொறுமை. அடியற்ற மரம் போல, வீழ்தல், நிலையற்று வீழ்தல். இலவு காத்த கிளி போல, ஏமாற்றம். கடல் மடை திறந்த வெள்ளம் போல, வெளியேறுதல், விரைவு.
பகலவனைக் கண்ட பனி போல நீங்குதல், துன்பம் விலகுதல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. தாமரை இலை தண்ணீர் போல பற்றின்மை. நம்ம வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.